பயங்கரமாக ஒரு காடு மாதிரி இருக்கா? ஆக்சுவலி இது காடு தான். உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ அந்தளவு சிறப்பு வாய்ந்த நிலம்பூர் தேக்கு நம்ம விவசாய பெருமக்களும் பயிர் வச்சிங்கன்னா ஒரு அற்புதமான விஷயங்க. ஏன்னா அவ்வளோ லாபம் இருக்குது இதில். ஒரு அசுர வளர்ச்சி இந்த வார்த்தையை சொல்லலாம் நம்ம. ஏன்னா ஒரு வருஷத்தில் ஒரு கிழங்கு குறைஞ்சபட்சம் 10 அடியிலேருந்து அதிகபட்சம் 20 அடி வரைக்கும் மண் வளத்தை பொறுத்து நீர் வளத்தை பொறுத்து வளருது. அப்போ தரமான மரங்களுக்கு ஒரு பெரிய டிமாண்ட் இருக்குது. இன்றைய தேதிக்கு ஒரு கன அடி 2300 ரூபாலேருந்து 3600 வரைக்கும் தேக்கு போகுது. இந்த நிலம்பூர் தேக்கு விவசாய பெருமக்கள் பயிர் வைக்கிறப்ப அவங்களுக்கு ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் பாருங்க. ஒரு ஏக்கரில் குறைஞ்சபட்சம் ஒரு 80 லட்சம் 1 கோடி ரூபா சர்வசாதாரணமாக நம்ம வீடியோக்கு ஹைப் கிரியேட் பண்ணலாம் சொல்ல நம்ம. நண்பர்கள் வணக்கங்க. நம்ம u2nursery Gopikrishnan பேசுகிறேன். உள்ள தனி ஒரு கோபி. நீங்கள் நம்மளை சுற்றி பாருங்கள், பயங்கரமாக ஒரு காடு மாதிரி இருக்கா? ஆக்சுவலி இது காடு தான். உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக சுற்றி மலை. நம்ம இங்கே இருக்கோம். எங்கே வந்திருக்கோன்னா நிலம்பூர் வந்திருக்கோங்க. ஏன் நிலம்பூர் வந்திருக்கோம் அப்படின்னா, நிலம்பூர் தேக்கு நம்ம வந்து நிறையா நண்பர்கள் நம்மகிட்ட கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம திம்மர் பண்ண ஆரம்பித்தோன்னே நிலம்பூர் தேக்கு. ஸோ அந்த நிலம்பூர் தேக்கோட ஸ்பெஷல் என்ன, அதில் என்ன ட்ராபேக் இருக்குது, என்ன ப்ளஸ் இருக்குது, அது ஒரிஜினல் தானா, ஏன் மற்ற தேக்கு கம்பேர் பண்ணுற நிலம்பூர் தேக்கு வந்து எல்லாம் விரும்புகிறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம நிலம்பூர் பயணம் 2 நாட்கள் பயணம் வந்திருக்கோம். ஸோ வந்து இங்கே நிறையா விஷயத்தை நம்ம விவசாய பெருமக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நாமும் நிறையா பார்த்தோங்க. பொதுவாக தேக்கு 1990 வரைக்குமே வனப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வனப்பயிர். குறுகிய காலகட்டம் தான் வந்து விவசாய பெருமக்களுக்கு அது கையில் வந்து ஒரு அற்புதமான பணப்பயிர், அற்புதமான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் சொல்லக்கூடிய அளவுக்கு விவசாயிகளுக்கு கொட்டி தரக்கூடிய அளவு பணம் கொடுக்கும். ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணும். அது வரக்கூடிய மண்ணில் மட்டும் தான் வைக்கணும். இதெல்லாம் நம்ம மைண்டில் வச்சுக்கணும், ஓகேங்களா. இந்த நிலம்பூர் தேக்கோட ஸ்பெஷல் என்னென்ன மற்ற தேக்குன்னா, இது வந்து முழுக்க முழுக்க மேற்கு தொடர்ச்சி மலைகளோட அடிவாரத்தில் இருக்கிறதால அதிகப்படியான ஈரப்பதத்தில் வளையக்கூடியது. இதோட அருமை தெரிஞ்சு தான் வெள்ளைக்காரங்க, அதாவது நமக்கு முன்னாடி ஆண்டாங்களே 200 வருஷத்துக்கு முன்னாடி, அவங்க கிட்டத்தட்ட ஒரு 74 நாடுகளுக்கு இங்கேருந்து, அதாவது அவங்க காலனி ஆதிக்கத்துக்கு கீழே இருந்துச்சுங்களா, அத்தனை நாடுகளுக்கும் அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுறதுக்காக இந்த நிலம்பூர் தேக்கில் இங்கேருந்து ஹார்வெஸ்ட் பண்ணி, எப்படி தமிழகத்துலேருந்து மிளகு, ஏலம் கேரளா சாரி, மிளகு, தந்தம், கருங்காலி மரம் மாதிரி போச்சு. இங்கேருந்து தேக்கு, பியூர் நிலம்பூர் தேக்கெல்லாம் கட் பண்ணி இங்கே ரயில் பாதை அமைச்சு அவங்க நாடுகளை முழுக்க கொண்டு போயிட்டு அவங்க ஃபர்னிச்சர்ஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்துக்குமே பயன்படுத்திருக்காங்க. பல நூறு ஆண்டுகள் இன்னமும் அந்த தேக்கெல்லாம் அந்தந்த நாடுகளில் அந்த மரங்கள், அந்த செய்யப்பட்ட ஜாமான்கள் இன்னும் வந்து உறுதியாக இருக்குது. அதில் தெரிஞ்சாங்க நிலம்பூர் தேக்கோட தன்மை என்னென்னு. ஓகேங்களா? ஸோ அந்தளவு சிறப்பு வாய்ந்த நிலம்பூர் தேக்கை நம்ம விவசாய பெருமக்களும் பயிர் வச்சிங்கன்னா ஒரு அற்புதமான விஷயங்க. ஏன்னா அவ்வளோ லாபம் இருக்குது இதில். ரீசன் என்னென்னா, உங்களுக்கு அந்த மரத்தை காமிக்கிற தெரிதான்னு பாருங்கள். ஒரு நிமிஷங்க, உங்களுக்கு இந்த நான் காமிக்கிறேன். இப்போ அப்படியே இந்த தேக்கு மரத்தை பாருங்கள். பொதுவாக நம்ம ஊரில் தேக்கு இருக்கும். ஒரு 20 அடிக்கு மேலே போனால் அது கண்ணாபின்னு ஆகிடும். அது என்னென்னா ஒரு ஷேப் வராது. நான் உங்களுக்கு ஒவ்வொரு மரத்தையும் காமிக்கிறேன். ஒவ்வொரு மரமும் 80 அடி 70 அடிக்கு மேலே சேம் ஈவனாக, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 துண்டு 8 துண்டு சராசரியாக ஒவ்வொரு மரமும். நம்ம ஊரில் 2 துண்டை தாண்டிட்டான விவசாயிக்கு வந்து சிரிப்பு தாங்காது. அந்த அளவு வந்து சந்தோஷப்படுவாங்க, எப்பா என் மரம் 3 துண்டு தாண்டிச்சுப்பா, ஒரு 20 சுற்று 10 சுற்று வருதுமான்னு. ஆனால் இங்கே ஒவ்வொரு மரமே 7 7 8 2 8 துண்டு 7 துண்டு சாதாரணமாக, அதை வந்து 9 அடி பழம் 10 அடி பழம் சொல்கிறேன், சாதாரணமாக விழும். அப்போ வந்து ஹைலி கமர்ஷியல் வேல்யூ, அதாவது வந்து ஒரு மரம் 3 மரத்துக்கு சமம் நம்ம அப்படி சொல்லலாம். இல்லை நம்ம ஃபுல்லாக இங்கே நீங்கள் பார்க்குறதெல்லாம் நிலம்பூர் தேக்கு தான். ஏன்னா இல வயசு மரம் தான். ஓகேங்களா? அப்போ இந்த அளவு வந்து வருமானம் தரக்கூடிய பொருள் நம்ம விவசாய பெருமக்கள் பயிர் பண்ணுறப்ப அவங்க வந்து அவங்களுக்கு பெரிய அளவு லாபம் இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம இதை நம்ம எடுக்க சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ இந்த நிலம்பூர் தேக்கில் என்ன ஸ்பெஷல்? இது வந்து ரொம்ப துண்டாக விழுந்துச்சு, ஓகே, நிறையா துண்டு விழுது. வேறு என்ன ஸ்பெஷல் நினச்சிங்கன்னா, இதில் ஈரப்பதத்தை தாங்கி கூட தன்மை அதிகம். பொதுவாக தேக்குனாவே வேரர்கள் வரும் மழை நினச்சின்னா. பட் இந்த நிலம்பூர் தேக்கில் வேரர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. காரணம் என்னென்னா, இது முழுக்க முழுக்க மழைக்காடுகள் பகுதியில் தான் விளையுது. இதோட ஆரிஜினே அங்கே தான். அதனால் இயல்பாகவே இதில் அந்த தன்மை அதிகமாக இருக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மழையை கொஞ்சம் எதிர்க்கிற தன்மை அதிகமாக இருக்கும். அதை மாதிரி அது ஒரு பெரிய ப்ளஸ். அதை மாதிரி ஒரு அசுர வளர்ச்சி இந்த வார்த்தையை சொல்லலாம் நம்ம. ஏன்னா ஒரு வருஷத்தில் ஒரு கிழங்கு குறைஞ்சபட்சம் 10 அடியிலேருந்து அதிகபட்சம் 20 அடி வரைக்கும் மண் வளத்தை பொறுத்து நீர் வளத்தை பொறுத்து வளருது. அப்போ இவ்வளோ வேகம் வளர்கிறப்ப விவசாயிகளுக்கு இது ஈஸியாக மெயின்டெனன்ஸ். நீங்கள் ஒரு 2 வருஷம் மட்டும் நீங்கள் இந்த நிலம்பூர் தேக்கை ப்ராப்பர் கவாத்து பண்ணிட்டீங்கன்னா அது சரசரசன்னு ஓடிடும். ஒரு 3-4 ஆண்டுகளில் அது எவ்வளோ 40-50 அடி கிராஸ் பண்ணும். அதுக்கப்புறம் தான் வந்து செடி பெருக்க ஆரம்பிக்கும். அப்போ விவசாயிகளுக்கு மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. கீழே நீங்கள் எந்த பயிர் வேணால் பண்ணிக்கலாம். அப்போ வந்து இது குறைந்த இடைவெளியில் நிறையா பயிர்கள் வந்து நிறையா மரங்கள் நீங்கள் நடலாம். ஓகேங்களா? இதில் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, நீங்கள் உலக நாடுகள் முழுக்க ஹைலி டிமாண்ட் ஒரு பொருள் அப்படின்னா நம்ம திம்மர் தாங்க. இன்றைக்கி நம்ம எல்லாருமே இம்போர்ட் பண்ணுறோம் பல நாடுகள்லேருந்து. நீங்கள் சாதாரண ஒவ்வொரு உள்ளூர் மரவாடிக்கும் போங்க, அவங்க சொல்லுவாங்க ஆஃப்ரிக்கன் தேக்கு இருக்குது, பர்மா தேக்கு இருக்குது, ஆஃப்ரிக்கன் வுட் இருக்குது, நைஜீரியா வுட் இருக்குன்னு அப்படின்னு சாதாரணமாக ஒவ்வொரு மரவாடிலையும் வந்துருக்குன்னா காரணம் என்னென்னா இங்கே எதுவும் இல்லை விஷயம், எல்லாத்தையும் அறுத்து தள்ளியாச்சு.
அதனால் வந்து உலகம் முழுக்க வந்து இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ தரமான மரங்களுக்கு ஒரு பெரிய டிமாண்ட் இருக்குது. இன்றைய தேதிக்கு ஒரு கன அடி 2300 ரூபாலேருந்து 3600 வரைக்கும் தேக்கு போகுது. அப்போ இந்த நிலம்பூர் தேக்கு விவசாய பெருமக்கள் பயிர் வைக்கிறப்ப அவங்களுக்கு ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் பாருங்க. ஒரு ஏக்கரில் குறைஞ்சபட்சம் ஒரு 80 லட்சம் 1 கோடி ரூபா சர்வசாதாரணமாக நம்ம வீடியோக்கு ஹைப் கிரியேட் பண்ணலாம் சொல்ல நம்ம அந்த அளவில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த ஒரிஜினல் நிலம்பூர் தேக்கு எப்படி நம்ம காணலாம்னா, இங்கே பாருங்கள், ஒவ்வொரு புது இலைகளும் ரெட்டிஷாக இருக்கும், அப்படி ரத்த பூசணமாக இருக்கும். பொதுவாக தேக்கு இலைகள் சிகப்பாக தான் இருக்கும், எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் நிலம்பூர் தேக்கோட இலைகள் ரொம்ப ரொம்ப சிகப்பாக இருக்குது. இது ஒரு ஐடென்டிஃபிகேஷன். அதை மாதிரி இந்த நிலம்பூர் தேக்கு இலைகள் எல்லாமே நீள்வட்ட அமைப்பை கொண்டது, ஒரு மாதிரி ஓவல் ஷேப் சொல்லலாம். அதை மாதிரி நீள்வட்ட அமைப்பு இருக்கும். இதை வச்சு நம்ம இதை ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதை மாதிரி இன்னொரு சிறப்பு என்னென்னா, ஒவ்வொரு தேக்கு இலைகளுக்கும் இடையில் சீரான இடைவெளி இருக்கும். ஒரு இலைக்கும் இன்னொரு இலைக்கும் இடையில சீரான இடைவெளி இருக்கும். ஒரு ஸ்கொயர் ஷேப், இந்த சின்ன செடிகள் வந்து ஒரு கட்டமான அமைப்பில் இருக்கும். இதை வச்சு நம்ம இது ஒரிஜினல் தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த பெரிய மரத்துலையும் அப்படி தான் இருக்கும். ஒவ்வொரு இலைக்கும் இடைவெளியில் சீரான இடைவெளி, நல்ல கலர் இருக்கும். இதை வச்சு நீங்கள் இதான் ஒரிஜினல் கண்டுபிடிச்சலாம். ஸோ யாருக்கெல்லாம் ஒரிஜினல் நிலம்பூர் தேக்கு வேணுமோ நம்ம உள்ளத்தனையோட தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம நேரடியாக அங்கே வந்து கள ஆய்வு பண்ணி தலை சிறந்த தேக்கு நாட்டுகளை கொண்டு வந்து கிழங்குலாம் கொடுக்குறோம், நாட்டுகளாம் கொடுக்குறோம். இது ப்ரீ புக் பேசி நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா பெரிய நாட்டுகள் கொஞ்சம் பெரிய நாட்டுக்கு கொஞ்சம் டிமாண்டு, அதையும் நம்ம எடுத்து தனியாக கொடுத்துருப்போம். சின்ன நாட்டுகள் கிடைக்கும். ரெண்டுத்தோட விலை மற்றவங்களோட கொஞ்சம் குறைவாக கொடுக்க ட்ரை பண்ணுவோம். ஏன்னா நம்ம டைரெக்டாக ஹோல்சேல் அங்கே வந்திருக்கிறதால உங்களுக்கு பெஸ்ட்டாக கிடைக்கும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.